அனைவருக்கும் சிவா ஓவியனின் அன்பான வணக்கம். தினம் ஒரு செய்தி 1321, 28/9/2025, புரட்டாசி 12ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை 8 முதல் 9 மணி வரை, மாலை 3:15 மணி முதல் 4:15 மணி வரை. இன்றைய செய்தி. நாளை காலை மெழுகுவர்த்தி ஒளி மங்குவதைப் போல நானும் மறைந்து விடுவேன். ஆனால் நம்முடைய நம்பிக்கைகள், குறிக்கோள்கள் இந்த உலகத்தை பிரகாசிக்கச் செய்யும். மாவீரன் பகத்சிங். உலக காது கேளாதோர் தினம். தேசிய அண்டை வீட்டார் தினம். பசுமை நுகர்வோர் தினம். உலக ரேபிஸ் தினம். சர்வதேச முயல்கள் தினம். மாவீரன் பகத்சிங் பிறந்த தினம். நன்றி, வணக்கம்.